வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு எதை பற்றி பேசணும்னு தோணித்து எனக்கு என்ன தோணித்துன்னா, இந்த சேஞ்சை பற்றி பேசணும்னு தோணித்து. நான் நிறைய கிரிக்கெட்டை பற்றி உங்கள்கிட்ட பேசியிருக்கிறேன். எப்படி கிரிக்கெட் இவால்வ் ஆச்சுங்கிறதுக்கு எங்கள் ஜெனரேஷன் ஒரு எடுத்துக்காட்டு. ஐபிஎல் இந்த வருஷம் 18வது வருஷம். அப்போனா நாங்கள் 40 வயசு இருக்கிறச்ச ஐபிஎல் ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு 41வது வயசில் ஐபிஎல் ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி 8 வயசில் நான் கிரிக்கெட் பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ டெஸ்ட் மேட்ச்சில் ஆரம்பித்து ரஞ்சி ட்ராஃபியில் மேட்சை ஆரம்பித்து, அப்போல்லாம் ரஞ்சி ட்ராஃபி மேட்சுக்கே கமெண்ட்ரி சொல்லுவாங்க. டெஸ்ட் மேட்சுக்குங்கிறது 5 நாள் நடக்கும், பொங்கல் டெஸ்ட் மேட்சுன்னு. அது நடுவில் ஒரு ரெஸ்ட் டே வேறு இருக்கும். ஸோ 5 நாள் நாங்கள் ஃபுல்லாக அந்த மேட்சை பார்ப்போம். இப்போல்லாம் 5 நாள் பார்க்கறதுக்கு யாருக்கும் பொறுமையே இல்லை, ஆடுறதுக்கும் பொறுமை இல்லை. அப்போல்லாம் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக ட்ரா பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்கும். அது மாதிரி ஒன் டே மேட்சுன்னு வந்தது. 73ல் முதல் ஒன் டே மேட்ச் ஆடினாங்கன்னு நினைக்கிறேன், ஆஸ்திரேலியாவுக்கும் இங்கிலாந்துக்கும். அப்புறம் ஒன் டே மேட்ச்சு தான் பிரதானமாக இருந்தது. 5 match 6 match one day series தான் பல வருஷங்களுக்கு ஓடின்னு இருந்தது. 83ல் இந்தியா வேர்ல்டு கப் ஆரம்பிச்சப்பறம் இந்தியா ஒரேடியாக ஒன் டே தான் ஆடின்னு இருந்தாங்க. அப்புறம் இங்கிலாந்தில் T20 ஆட ஆரம்பித்தாங்க. இந்தியா T20யை ரொம்ப நாள் ரெசிஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கடைசியில் T20 world கப்புக்கு இந்தியா ஒரு டீம் அனுப்பணும் அப்படின்னு ஒரு ஃபோர்ஸு. ஸோ தோனி அப்படிங்கிற ஒரு புது யங் கேப்டனுக்கு அடியில் இந்த பெரிய ஸ்டார்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஒரு T20 ஆரம்பித்தாங்க. அந்த வேர்ல்டு கப் டீம் நீங்கள் பார்த்தீங்கன்னா செவாக், யுவராஜ், தோனி தவிர பெரிய பிளேயர்ஸே யாரும் கிடையாது. பின்னாடி அவங்க பெரிய பிளேயர்ஸ் ஆகிருக்கலாம். அப்போ இருந்த பெரிய பிளேயர்ஸ் யாருமே அந்த டீமில் கிடையாது. ஒரு டீம் அனுப்பணும்னு அமைச்ச மாதிரி இருந்தது. அந்த டீம் அந்த T20 world கப்பை ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஐபிஎல் இந்தியன் பிரீமியர் லீக்னு ஒன்று வந்தது. அந்த ஐபிஎல் சக்ஸஸ் ஆனப்புறம் அந்த ஒன் டே கிரிக்கெட்டு இருக்குமானே ஆயிடுச்சு. எப்படியோ 2011 வேர்ல்டு கப் இந்தியா ஜெயிச்சதுனால இந்தியாவில் இன்னும் ஒரு 3-4 வருஷம் அது ஓடிட்டு. இல்லாட்டா இப்போ இந்த ஐபிஎல் டேக் ஆஃப் ஆனதுக்கப்புறம் இந்த T20ங்கிறதே கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. இது எதுக்கு நீங்கள் சொல்கிறேன், கழுத்திருக்கிறேன், காலங்காத்தாலன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி உலகம் மொத்தம் லைஃப் டைமில் மாறும் அண்ட் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சேஞ்ச் ஆகுங்கிறதுக்கு உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஒரு பெரிய கேமோட ஃபார்மேட்டே மாறிடுச்சு. 5 நாள் மேட்ச்சு, 3 நாள் மேட்ச்சு, ஒன் டே மேட்சாக மாறிடுச்சு. ஒன் டே மேட்ச்சு கம்மியாக நிச்சயமாக இருக்க முடியாதுங்கிறத ஒரு 4 ஹவர் கேமாக மாறிடுச்சு. ஸ்பெக்டேட்டர் அண்ட் டிவிக்கு ஏற்ற மாதிரி கேமே மாறிடுச்சு. இந்த வாழ்க்கையில் இதில் நம்மளை என்ன புரிஞ்சுக்கணும்னா, எல்லாமே சேஞ்சுக்கு அடாப்ட் ஆகிக்கணும். சேஞ்சுங்கிறது டெஃபினட்டாக இருக்கும். அடாப்ட் ஆகலைன்னா நம்ம டைனோசார் மாதிரி செத்து போயிடுவோம். எவல்யூஷன்னு சார்ல்ஸ் டார்வின் சொன்னதில் நம்ம செத்து போயிடுவோம். உலகம் இவால்யூ ஆகி போயிட்டே இருக்கும். அந்த எவல்யூஷனுக்கு நீங்கள் பார்ட்டாக இல்லையாங்கிறது தான் நீங்கள் டிசைட் பண்ணணும். நீங்கள் எவல்யூஷனுக்கு பார்ட்டாக இருக்க மாட்டேன்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கேம்லேயே இருக்க முடியாது. இந்த கேமில் நீங்கள் ஆட முடியாது. வாழ்க்கைங்கிற கேமே அது மாதிரி தான். இப்போ இன்னொரு இண்டஸ்ட்ரி எடுத்து உங்களுக்கு புரிய வைக்கிறேன், அப்புறம் நான் இதை ஏன் சொன்னேன்னு சொல்கிறேன். சினிமான்னு எடுத்துக்கோங்க. மவுண்ட் ரோட்டில் எனக்கு அப்படியே இப்போல்லாம் அடையாளமே தெரில. ஏதோ தேவி இருக்குது, கேசினோ இருக்குது, ஆனந்த்னு ஒரு தியேட்டர் இருக்கும், அலங்கார்னு ஒரு தியேட்டர் இருக்கும். நீங்கள் பழைய சினிமா ஒன்று எஸ்வி சேகரும் மணிரத்னம் ஒய்ஃப் ஒரு மேடம் இருக்காங்க, சுஹாசினின்னு நினைக்கிறாங்க. அலங்காரில் சினிமா பார்க்கணுன்னு ஒரு டைலாக்ல சொல்லுவாங்க. வில்லிங்டன்னு அப்படி எவ்வளவோ தியேட்டர். அபிராமி ஒரு வாட்டி இடித்து திரும்பி கட்டி இப்போ திரும்பி அதுவும் போச்சு. ஏன்னா தியேட்டருக்கு போய் படம் பார்க்குறதுங்கிறது மக்கள் இல்லைன்னு டிசைட் பண்ணிட்டாங்க. நான் எவ்வளோ நாஸ்டாலஜிக்காக எந்த தியேட்டரில் எந்த சினிமா பார்த்தேன்னு சொல்லலாம். பட் இன்றைக்கி தியேட்டருக்கு டிமாண்ட் இல்லைங்கிறது தான் உண்மை. ஏஷியாலே பெரிய தியேட்டர் மதுரையில் இருந்தது. அந்த தியேட்டரே இடிச்சிட்டாங்க, அந்த தியேட்டரே இல்லை. ஸோ 1940s ஆரம்பித்து 1990s 2000 வரைக்கும் எல்லாம் தியேட்டரில் படம் பார்த்துருந்தாங்க. என்றைக்கு டிவியும் விசிஆரும் வந்ததோ அன்னிலேருந்தே தியேட்டருக்கு சாவுமணி. ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, திருட்டு விசிஆரில் ஒரு டிவி கிராமத்துலலாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு விசிஆர் ஹையர் பண்ணுவாங்க, டிவி ஹையர் பண்ணுவாங்க. 2 நாளைக்குள்ளே ஒரு 10 படத்தை பார்த்துருவாங்க. அது என்ன அர்த்தம்னா, நீ சொல்கிற டைமில் நான் போய் தியேட்டரில் அந்த படம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. அப்படி ஆரம்பிச்சது அது. அப்புறம் எல்லோரும் வீட்டில் விசிஆர் இருந்தாங்க. அப்புறம் கம்ப்யூட்டர் வந்தது. அப்புறம் டவுன்லோட் பண்ணி திருட்டு சிடி வந்தது. திருட்டு சிடிக்கு அப்புறமா வந்து எல்லாமே வந்து டவுன்லோட் பண்ணி பார்க்க ஆரம்பித்தாங்க. சிடியே செத்துருச்சு. இப்போ கடைசியில் என்ன ஆகிடுச்சுன்னா, அவனே பெல்ட்டி அடித்து என்ன பண்ணிட்டான், நீ என்ன திருட்டு சிடி பார்க்குறது, திருட்டு ட்ராமா பார்க்குறது, ஓடிடி பிளாட்ஃபார்ம்னு நானே ரிலீஸ் பண்ணிடுறேன். 23 ஓடிடி இருக்குது. என்னோட செல்ஃபோன் சப்ஸ்கிரிப்ஷனில் எனக்கு ரிமைண்டர் வருது, 23 ஓடிடிக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க. அதாவது நான் மாதம் 800 ரூபா 1000 ரூபா ஏதோ பில்லு கட்டுறாங்க என் கம்பெனி. அந்த 1000 ரூபா பில்லுக்கு நீங்கள் 23 ஓடிடியை ஃப்ரீயாக பார்க்கலாமே, நீங்கள் பார்க்கலன்னு. எனக்கு இருக்கிற என் லைஃப்பில் இருக்கிற ஓடிடியே பார்க்க முடியல, நான் போய் எங்கே 23 ஓடிடியை பார்க்குறேன். அப்போ என்ன ஆகிடுச்சு, ஒரேடியாக சினிமாங்கிறதே மாறிடுச்சு. எவ்வளோ பேர் வாழ்க்கை மாறிடுச்சு தெரியுமா? நீங்கள் போய் கோடம்பாக்கம்ங்கிற ஏரியாவில் தான் சினிமா ஏரியாங்கிறாங்க. அவ்வளோ சினிமாவே எடுக்க முடியாது இனிமேல். என்கிட்ட ஒரு பெரிய டேரக்டர் எக்ஸ்பிளைன் பண்ணார், முன்னெல்லாம் நினச்சேன் இன்றைக்கி சினிமா எடுத்தேன்னு ஆரம்பிக்க முடியாது. ஓடிடியில் அவன்கிட்ட முன்னாடியே பர்மிஷன் வாங்கி பட்ஜெட் கொடுத்து கிளியர் பண்ணி எடுக்கணும், 6 மாதம் ஆகும் ஒரு சினிமா எடுக்கிறதுக்குன்னு. இப்போ என்னடான்னா சினிமாவே இல்லாமல் தியேட்டரில் 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்த சினிமாவை போடுறாங்க. இது இந்தியாவில் ஏன் இந்த 2 எக்ஸாம்பிள் எடுத்தேன்னா, கிரிக்கெட்டும் சினிமாவும் தான் இந்தியாவும்பாங்க. இந்த ரெண்டுமே இவ்வளோ மாறிடுச்சு. அப்போ உங்கள் வாழ்க்கையும் டெஃபினட்டாக மாறிடும். அப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறச்ச என்னத்தை பார்க்கணுங்கிறத நான் சொல்கிறேன் கடைசியாக. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறச்ச ஒரு கம்பெனியும் கான்ஸ்டண்ட்டாக இவால்வ் ஆகணும். அந்த கம்பெனியும் கான்ஸ்டண்ட்டாக இவால்வ் ஆகலைன்னா அந்த கம்பெனி நீங்கள் காசு போட்டிங்கன்னா உங்கள் காசு வீணாக போயிடும். கூகுள்னு ஒரு கம்பெனி, அது ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து சொல்கிறேன். இந்த கூகுள் கம்பெனி கண்டினியூஸாக அதை மாற்றிக்கிட்டே இருக்கும். நீங்கள் எல்லோரும் கூகுள்னா சர்ச் இன்ஜின் நினைக்கிறீங்க. இந்த சர்ச் இன்ஜினை வச்சு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி கூகுள் டாமினன்ட் பிளேயராக இருக்குது. அது மட்டும் கூகுள் கிடையாது. கூகுள் ஆண்ட்ராய்டை ஃப்ரீயாக போட்டு செல்ஃபோன் இண்டஸ்ட்ரியே மாற்றிட்டான். நோக்கியாங்கிற கம்பெனி வெறும் பட்டன் ஃபோனாக இருந்த கம்பெனியை காலி பண்ணிட்டான். மேப்பை வாங்கி கூகுள் மேப்ஸ் அப்படின்னு மேப் இண்டஸ்ட்ரி, அட்லஸ் இன் டிடிகே மேப்ஸ்னு ஒரு கம்பெனியே இருந்தது, அதை ஒழிச்சிட்டான். எவ்வளவோ மேப்பு கம்பெனி இருந்ததெல்லாம் கூகுள் மேப் ஒரே அடியில் ஒழிச்சிட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்ணான், நீங்களாம் தானே ஓடிடியை பற்றி யோசிக்கிறதுக்கு முன்னாடியே யூடியூப்னு ஒன்று கொண்டு வந்து அது மூலமாக தான் உங்களை பார்க்குறேன். யூடியூபே மல்டி பில்லியன் டாலர் கம்பெனியாக மாற்றிட்டான். ஒரு நீங்கள் சர்ச் இன்ஜினை விட்டுருங்க, ஒரு மேப்ஸு, ஒரு யூடியூபு, இதை வச்சே நீங்கள் கூகுள் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் ஜிமெயிலு. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, அந்த கூகுளுக்குள்ளேயே இவ்வளோ கம்பெனி இருக்குது. இன்றைக்கி அதுலேருந்து ஸ்பின் ஆஃப் ஆகி ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு, ஜெனட்டிக்ஸை வச்சு ஒரு கம்பெனியாக ஸ்பின் அவுட் ஆகிடுச்சு. ஒரு ஆண்ட்ராய்டு, யூடியூப் அண்ட் அந்த மேப்ஸு, இதே பெரிய கம்பெனி ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு கம்பெனி கான்ஸ்டண்ட்டாக இவால்வ் ஆகலைன்னா நீங்களும் அதோட இவால்வ் ஆக முடியாது. அந்த company at some stage evolution ஆகி கம்பெனி செத்துரும். இந்தியாவில் 2 கம்பெனி இருந்தது. ஹெர்க்யூலிஸ்னு ஒரு சைக்கிள் பண்ணியிருந்தாங்க, ஹெர்க்யூலிஸ்ஸு. அப்புறம் வந்து டிஐ சைக்கிள்ஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது, முருகப்பா குரூப். இன்றைக்கி அந்த கம்பெனி சைக்கிள் ரொம்ப கம்மியாக பண்ணுறாங்க. ஆட்டோமோட்டிவ் ஸ்பேஸை விட்டுட்டு B2B பிஸ்னஸில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. சுகர் அந்த பிஸ்னஸ் அப்படியே வச்சுருக்காங்க. பாரிஸ் சாக்லேட்டுங்கிற கம்பெனியை கம்ப்ளீட்டாக விற்றுட்டாங்க. இப்போ திரும்பி அந்த சோழமண்டலம்னு ஒரு பெரிய ஃபைனான்ஸ் கம்பெனி, ஒரு ஃபர்டிலைசர் கம்பெனி, ஒரு B2B கம்பெனியாக மாறிடுச்சு. கன்சியூமரில் பாரிஸ் ஒரு கிரிக்கெட்டில் பாரிஸ்னு ஒரு டீமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. ஸோ ஒரு கம்பெனியும் கான்ஸ்டண்ட்டாக சேஞ்சுக்கு அடாப்ட் ஆகணும். அதே இண்டஸ்ட்ரியில் அட்லஸ்னு ஒரு சைக்கிள் இருந்தது, அதுதான் டாமினன்ட் பிளேயராக இருந்தது. இன்றைக்கி அந்த சைக்கிள் கம்பெனியே பொண்டி ஆகி போயிடுச்சு. ஏன்னா அதை அடாப்ட் பண்ணிக்கல. ஹீரோ சைக்கிள்ஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது, லாஸ்ட்டாக வந்த பெரிய சைக்கிள் கம்பெனி. அது அப்படியே மோட்டார் சைக்கிள் கம்பெனியாக மாறி பல கம்பெனிகளாக மாறிடுச்சு. இன்றைக்கி அந்த ஹீரோ மோட்டார் கார்ப்புங்கிற கம்பெனிக்குள்ளே பல விஷயங்கள் இருக்குது. ஒரு பெரிய ஆட்டோமேட்டிவ் குரூப் ஒன்று தனியாக இருக்குது, உள்ளுக்குள்ளேயே ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி இருக்குது, ஒரு சோலார் கம்பெனி இருக்குது, ஒரு லாக்கெல்லாம் பண்ணுற கம்பெனி இருக்குது. ஏத்தரில் பெரிய share ஹோல்டரு. இப்போ இன்னொரு மோட்டார் சைக்கிள் கம்பெனியில் காசை போட்டிருக்கான், ஒரு த்ரீ வீலர் எலக்ட்ரிக் கம்பெனியில் காசு போட்டிருக்கான். ஒரு கம்பெனி கண்டினியூஸாக இவால்வ் ஆகிட்டே இருக்கணும். சொசைட்டி எப்படி மாறுதோ அது மாதிரி கம்பெனி மாறிட்டே இருக்கணும். இல்லாட்டா கம்பெனி செத்துரும். கான்ஸ்டண்ட்டாக நீங்கள் டைனோசார் கம்பெனியாக மாறிடும். ஸோ ஒரு கம்பெனி அந்த லைஃப்பில் எந்த ஸ்டேஜில் இருக்குது, கூடு விட்டு கூடு பாயுமாங்கிறது பார்க்கணும். டாட்டாஸ் இவ்வளோ தூரம் சர்வைஸ் ஆகிட்டாங்கன்னா, ஃபஸ்ட்டு டெக்ஸ்டைலில் இருந்தாங்க, டெக்ஸ்டைல்லேருந்து ஸ்டீலை குதிச்சான், ஸ்டீல்லேருந்து ஆட்டோ குதிச்சான், ஆட்டோலேருந்து கம்ப்யூட்டர் குதிச்சான், இன்றைக்கி கம்ப்யூட்டர்லேருந்து ஃபாக்ஸ்கான் மாதிரி மாறின்னு இருக்கிறான். கான்ஸ்டண்ட்டாக மாறிட்டே இருக்கு நான் 200 வருஷம். இது மாதிரி மாறாத கம்பெனி காணாமல் போயிடும். ஸோ நீங்கள் போட்டிருக்கிற பெரிய கம்பெனி மாறுமா மாறாதா, சேலஞ்சிங் டைம்ஸில் எப்படி இவால்வ் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. ஸோ இதெல்லாம் வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு உங்களையே மாற்றிக்கிட்டே போங்க. நீங்கள் பார்க்குறவங்க எல்லோரும் 25-30 வயசு இருப்பீங்க. நான் பார்த்த சேஞ்சஸோட பெரிய சேஞ்சஸாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் ஃபோனே வாங்க முடியாமல் இருந்தோம், ஃபோனை வாங்கி இன்றைக்கி ஒரு ஃபோன் ஆன் டிமாண்டு கிடைக்குது. உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் மாற்றம் வரும்னு என்னால் யோசித்து கூட பார்க்க முடியல.
ஆனால் நிச்சயமாக வரும். அந்த சேஞ்சஸுக்கு நீங்கள் அடாப்ட் பண்ணாமல் போயிட்டீங்கன்னா நீங்கள் டைனோசார்ஸாக மாறிடுவீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.